விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு குறை தீர்க்கக்கூடிய நேரங்களானது வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்மளுடைய பதிவில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக நிலைகளினுடைய மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, இவர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இந்த சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா சரியாக எந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உதயமாக போகிறது, இந்த ஒரு நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா வானில் நிகழக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வாக இருந்தாலுமே கூட நம்மளுடைய உலகிற்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக கருதப்பட்டாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இதற்கு மிக முக்கியத்துவத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படுது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்களை உண்டாக்கக்கூடியதாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரைமுறையும் வந்து இருக்குது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். இன்னமும் இந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைப்பற்றிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிரகங்கள் மூலமாக ஒரு சில மாற்றங்களானது ஏற்படுகிறது. அந்த ஒரு மாற்றங்கள் என்ன, இந்த ஒரு சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் நிகழப்போகிறது, இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி அன்று கன்னிராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இந்திய நேரப்படி 14ஆம் தேதி காலை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நாளை காலையில் 9:27 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:57 வரை வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்கு. இந்த சந்திர கிரகணம் கன்னிராசியில் சூரியனை நட்சத்திர நாயகனாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் நடக்க உள்ளதுனால இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கடந்த சில காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனைகளானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முடிவிற்கு வரப்போகிறதா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர கிரகணங்கள் ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்து கொள்ளக்கூடாது. அதாவது சுப காரியங்கள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகணத்தின் போது வந்து செய்யக்கூடாது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னும் வந்து இருக்குது. கடினமான உணவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்ள வேண்டாம். கிரகண நேரத்தில் வீட்டினுடைய பூஜை அறையை வந்து பார்த்திங்கன்னா மூடி வைத்துக்கோங்க. இறை நாமத்தை உச்சரிப்பதும் மந்திரத்தை ஜபிப்பதும் உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்கும்.
ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி தனஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிறார். அதனால் உங்களுடைய பொருளாதாரங்களானது இப்பொழுது திருப்திகரமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்குங்க. குருவினுடைய பார்வைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதனால கல்யாண கனவுகளானது இப்பொழுது நினைவாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகைகள் கைகளில் வந்து பார்த்திங்கன்னா புரளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்பி பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஒப்படைப்பார்கள். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெற்றாலுமே அஷ்டமாதிபதியாகவும் இருப்பதனால எதிர்பாராத விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில நன்மைகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செய்ய இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பால் முன்னேற்றத்தை நீங்கள் காணலாங்க. அதேபோல் உங்களுடைய கரைந்த சேமிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஈடுகட்ட புதிய முயற்சிகளில் ஆர்வத்தை நீங்கள் காட்டுவீர். நீங்கள் கேட்ட சலுகைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. பிள்ளைகளினுடைய மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் வருகின்றார் புதன். அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பது யோகம்தான். தொட்டது துலங்கும். தொழில் வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா மேலோங்குங்க. செல்வ வளங்களானது பெருக நண்பர்களும் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு அதிகார பதவிகளானது கிடைக்கலாம். தள்ளி போன காரியங்கள் தானாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறக்கூடிய நேரங்கள் இது. பெற்றோரினுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். உழைப்பிற்கேற்ற பலன்களானது கிடைக்கும். மேலுமே சுக்கிரன் இந்த காலகட்டங்கள் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது நன்மைதான். அவர் வந்து பார்த்திங்கன்னா புதனோடு இணைந்திருப்பதனால உங்களுக்கு பொருளாதார நிலைகளானது உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புனித பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரிக்குங்க. தொழிலானது வெற்றி நடைபோடு. தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகிச் செல்வார்கள். மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய நேரங்கள் இது. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானாகவே வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் ஏற்படும். அதே சமயம் கடகராசிக்கு செல்லக்கூடிய ராசிநாதன் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அங்கே நீச்சம் பெறுகின்றார். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் மட்டுமின்றி 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வந்து விளங்கக்கூடியவர். அதனால் அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். வளர்ச்சிகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. வாகன யோகங்களானது உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்த எடுத்த முயற்சியானது வெற்றியை கொடுக்கும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துகளும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாகவே முடியும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சிகளானது கூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் வெற்றியானது கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றங்களானது உண்டு. கூடுதல் வருமானங்கள் திருப்தியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்புடன் நீங்கள் பணியாற்றுவீர்கள். உடல் சோர்வு முற்றிலுமே உங்களுக்கு மறையுங்க. வருமானங்கள் சீராகவே இருக்கும் என்றாலுமே பேராசைக்கு இடங்கள் கொடுக்காமல் பணியாற்றணும். நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் கவனமாக இருக்கணுங்க. அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயங்கள் சதி வேலைகளிலும் ஈடுபடலாம். குடும்பத்திலும் உற்றார் உறவினர்களிடமும் உங்களுடைய செல்வாக்கானது இப்பொழுது உயரும். உங்களுடைய செயல்களை புதிய உத்வேகத்துடன் செய்து முடிக்க வழிகளானது பிறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாகவே வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். பெரியோர்களினுடைய ஆதரவு எப்போதுமே இருக்குங்க. ஓய்வு நேரத்தில் கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தர்ப்பங்களானது அமையும். தொழிலில் இருந்த போட்டிகளானது குறையுங்க. லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தொய்வுகளானது நீங்கி மனதில் உற்சாகங்களானது தோன்றும். அதே நேரம் வெளியில் கொடுத்திருந்த பணமானது திரும்பவும் உங்களுடைய கைக்கு வந்து சேருவதில் தாமதங்களானது ஏற்படும் என்பதனால் புதிதாகவே யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். உத்தியோகஸ்தரர்கள் பயணங்களால் அனுகூலமான திருப்பங்களை காண்பீர்கள். சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்வார்கள். மேலதிகாரிகள் சற்று பாரமுகமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பார். அரசியல்வாதிகளினுடைய பணியாற்றக்கூடிய திறனானது இப்பொழுது அதிகரிக்குங்க. கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுத்தப்படுவீர்கள். கட்சியில் புதிய பொறுப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியங்களானது நன்றாகவே இருக்கும். அடிக்கடி பயணங்களை செய்து கட்சி பணிகளை தீவிரமாக ஆற்றிய ஆதாயத்தையும் நீங்கள் காணலாம். கலைத்துறையினர் எதிர்பார்த்த வாய்ப்புகளையும் இப்பொழுது பெறலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பெயரும் புகழும் உயரும். ரசிகர்களோடு கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட நிறையவே வாய்ப்புகளானது இருக்குது. ஆனாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் ரசிகர் மன்றங்களுக்கு பணம் செலவு செய்வீர்கள். சக கலைஞர்களினுடைய நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீர். பெண்மணிகள் கணவரினுடைய பாராட்டுகளை எளிதில் அடையலாம். புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இல்லத்தில் நிம்மதியை காண்பீர்கள். சுப காரியங்களில் கலந்து கொள்ளலாம். அதேபோல் உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணுங்க. மாணவ மணிகள் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகைகளானது உண்டு. பெற்றோர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். அவர்களால் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பையும் நீங்கள் பெறுவீர். மேலுமே உங்களினுடைய செயல்பாடுகளில் நிறைய நன்மையை பெறக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. உங்களுடைய வேலை தொழிலில் அதிக கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க.
எதிர்மறையான எண்ணங்களில் இருந்து விலகி இருக்கவும் உங்களுடைய பேச்சு செயல்களில் கவனத்தை செலுத்துவதனால சிறப்பான பலனையும் நீங்கள் அடையலாம். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா தினமும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அபிராமி அந்தாந்தாதி பாராயணம் செய்வதன் மூலமாக எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும், குடும்ப பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய இந்த நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.